மைண்ட் வாய்ஸ் இந்த கேமே யோகி பாபுக்காண்டி விளாண்ட மாதிரி இருக்கு. இப்படி பேசினாதான் யோகி பாபு எங்கேயாவது ட்ராப் பண்ணி பிடிக்க முடியும், அசிங்கப்படுத்த முடியும் அப்படிங்கிறதாண்டி பப்ளிக்லேயே அசிங்கப்படுத்தின மாதிரி இருக்கு.
இப்படி நல்லவரா நடிச்சா மட்டும் என்ன, அந்த வாழ்த்துக்கள் கண்டிப்பா இருக்கு. அதை தாண்டி என்ன யோசிச்சுட்டு இருந்தீங்க இப்ப?
பத்தியாடா டேய், நீ என்னதான் நீ பெரிய ஆளா இருந்தாலும் நான் வச்சு செஞ்ச பத்தியா. இன்னைக்கு சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா மக்கள் மனசுல இடம் பிடிச்ச ஒரு முக்கியமான கதாநாயகனா வந்துட்டார். 75 கோடிக்கு மேல இன்னைக்கு சம்பளம் வாங்க ஆரம்பிச்சார். சினிமால வந்து இன்னைக்கு மிகப்பெரிய இடத்தை அடைஞ்சிட்டாரு. இருந்தாலும் அவர் அவங்க பேசும்போது எஸ்கே சிவகார்த்திகேயன் சொல்றதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து சில நேரங்கள்ல அவங்களுடைய பழைய பழக்கத்தினால பேசுறாங்கன்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட, இங்க வந்து நீங்க வந்து ஒரு ஷோ நடத்த வந்திருக்கீங்க, நீங்க வந்து ஒரு நெறியாளரா வந்திருக்கீங்க, ஒரு ஆங்கரா வந்திருக்கீங்க, அங்க வந்து ஒரு சீஃப் கெஸ்டா வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த ஷோக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும்ல.
அந்த இடத்துல அவ்வளோ பேர் முன்னாடி பாவனா தன்னுடைய வன்மத்தை காக்கக்கூடிய அந்த தைரியத்தை எப்படி அவங்களுக்கு அது கிரியேட் ஆகுது?
சந்திரமுகி படத்துல பார்த்துருப்பீங்க, அதாவது கங்கா முழுசா சந்திரமுகியா மாறுறத பார் அப்படின்னு வந்து ரஜினி கூப்பிட்டு காமிப்பார்ல பிரபுகிட்ட. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிறது அந்த இடத்துல வெளியில வரும், கங்காவா இருப்பாங்க.
உள்ள இருக்கிறது வெளியே வருது.
ஆனா யோகி பார்த்தோன்னு சந்திரமுகியா மாறிட்டாங்க.
ஓகே ஓகே,
யோகி பாபு அசிங்கப்படுத்திய பாவனா, எல்லாரும் பாவனாவை தான் திட்டுறாங்க, அது பாவனா தான் திட்டுவாங்க, அது வேற விஷயம். ஆனா யோகி பாபையும் அசிங்கப்படுத்துற பாவனான்னு சொல்லும் போது யோகி பாபுக்கு அசிங்கம் தானே. அப்ப யோகி பாபுவும் இதுல இருந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
நான் நினைக்கிறதா இங்கே நடக்கணும், நான் வைக்கிறதா சட்டம். அந்த ஷோவே ஒரு இயக்குனர் நினைக்க வேண்டியதை ஒரு ஆங்கர் நினைக்கிறாங்கன்ற போது அன்னைக்கு மணிமேகலைக்கு நடந்துச்சு, இன்னைக்கு யோகி பாபுக்கு நடந்திருக்கு, நாளைக்கு யாரோ.
டாமினேஷன், புகழ், பதவி, பணம் எல்லாம் வரும்போது அங்க உங்களுக்கு பணிவு வேணும். அந்த பணிவு இருந்தா மட்டும்தான் அதை வந்து நீங்க நிரந்தரமா தக்க வச்சுக்க முடியும்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் மற்றும் ஆஸ்கர் மூவிஸ் தயாரிப்பாளர் balaji prabhu சார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜெயம் ரவி அப்படின்னாலே இப்போ வர காலகட்டத்தில் ஜெயம் ரவி பற்றி வர செய்தி எல்லாமே ஒரு பஞ்சாயத்தான செய்திகளாக வருது. ஆனால் ஜெயம் ரவி ஃபங்க்ஷனுக்கு போன இடத்துல ஆங்கர் பாவனாக்கும் யோகி பாபுக்கும் நடந்த ஒரு உரையாடல் அது வந்து இப்போது போக போக இப்போ தான் எல்லாருமே அதை நோட் பண்ணி பார்க்குறாங்க. அந்த உரையாடல் மட்டுமா அதை பார்க்காம பின்னணியில் பல இருக்குன்னு சொல்லி பார்க்குறாங்க. முதல்ல அந்த வீடியோ பார்த்தீங்களா? அதை பற்றி உங்களோட தகவல் என்ன சார்?
பாவனா பார்த்தீங்கன்னா அதாவது வந்து எல்லாருடைய மைண்ட் வாய்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா கார்த்தி அவர் வந்து ஐயோ இந்த வேலையெல்லாம் ஆகாதுன்னு அவர் ஒதுங்கிறாரு. எஸ்ஜே சூர்யாலாம் பார்த்தீங்கன்னா அவரும் நகர்ந்து போயிடுறாரு. இப்போ சிக்கனது யாருன்னா நம்ம இவர் சிவகார்த்திகேயன் மட்டும்தான். சிவகார்த்திகேயன் மைண்ட் வாய்ஸ் என்ன இருக்குங்கிறது எஸ்ஜே சூர்யா மாதிரியே பேசி காமிச்சார். அவர் நல்லா மிமிக்ரி பண்ணுவார், எல்லாருக்கும் தெரியும். அது ஓகே, அது அப்படியே காமெடியாக போயிடுச்சு. இந்த மைண்ட் வாய்ஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யோகி பாபுட்ட சார் மைண்ட் வாய்ஸில் என்ன இருக்குன்னு விளாட்லாமா அப்படின்னு கேட்குறாங்க. யோகி சரிம்மா அப்படிங்கிறாரு. இப்போ என்ன சார் நினைக்கிறீங்க மைண்டில் அப்படின்னு கேட்கும்போது யோகி பாபு சொல்கிறாரு, அதாவது வந்து ஜெயம் ரவி என்னை வச்சு படம் எடுக்கிறாரு, ஒரு தயாரிப்பாளர், ஒரு நடிகர், அவர் நல்லா வரணும், அந்த படம் நல்லா வரணும்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு. அவ்வளோ நல்லவரா நீங்கள் அப்படிங்கிறது வந்து பொது இடத்துலேயே பார்த்தீங்கன்னா பாவனா வந்து யோகி பாபுட்ட கேட்குறாங்க. யோகி பாபு லைட்டாக ஜர்க் ஆகிறார். ஜர்க் ஆகிட்டு என்னம்மா நான் நல்லதனமாக நினச்சேன் அப்படிங்கிற, அதான் அவ்வளோ நல்லவரா நீங்கள் அப்படின்னு மறுபடியும் சொல்லும்போது யோகி பாபுக்கும் கோவம் வந்துடுது. அவரும் பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சார். அதாவது நான் வந்து சார் அதுக்கு முன்னாடி, அதாவது வந்து நான் வந்து எங்கே சார் இங்கேயா இருக்கீங்க அப்படின்னா, நான் உன் பின்னாடி தான் இருந்தேன், இப்போ முன்னாடி இருக்கீங்க அப்படின்னு நக்கல் பண்ணுது அந்த பொண்ணு. யோகி பாபுவும் பார்த்தீங்கன்னா இரிட்டேட் ஆகிறாரு. இரிட்டேட் ஆகிட்டு அதாவது வந்து பின்னாடி இருக்கிறவங்க முன்னாடி வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவருக்கு சேர் போடாத, அவர் வராரு அப்படின்லாம் சொல்கிறாள், நான் இல்லம்மா அப்படின்னு யோகி பாபு பதிலடி கொடுக்குறாரு சட்டுன்னு. அதை எதிர்பார்க்காத பாவனா பார்த்தீங்கன்னா லைட்டாக சமாளிக்கிறாங்க. இல்லை இல்லை நல்லவர் தான் நீங்கள், நல்லவர் தான் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சு அந்த இடத்த விட்டு போகிறாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, யோகி பாபு பாவனா அந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா இது வந்து தற்செயலாக நடந்த சம்பவம் மாதிரி தெரில. பாவனா எல்லாருக்குமே தெரியும், ஒரு பிரபல தொலைக்காட்சியில் வந்து மிகப்பெரிய ஒரு விஜேவாக இருந்தாங்க பாவனா. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ கொடிகட்டி பறந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது தொலைக்காட்சி வந்த புதுசில் பாவனா பெரிய இடத்துல இருந்தாங்க. பாவனா அந்த தொலைக்காட்சியில் பெரிய பாப்புலரான விஜே. அதுவும் இல்லாமல் பெண்கள், அதுவும் லேடி விஜேனாலே பார்த்தீங்கன்னா ஒரு தனி மார்க்கெட் இருக்கும். அவங்க உடை அலங்காரம், அவங்க பேசுகிற அந்த ஸ்டைலு, இதெல்லாமே பார்க்குறதுக்கு ஒரு ஆடியன்ஸ் செட் ஆவாங்க. அப்படி பாவனா வந்து பெரிய லெவலில் ரீச் ஆனாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் வந்து பார்த்தீங்கன்னா அது இது இது நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்து சின்னதாக அது சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சந்தானம் அது லொள்ளு சபா வந்து பண்ணிட்டு இருந்தார். லொல்லு சபாவில் அவர் தான் ஸ்டாராக இருந்தார். ராம்பாலா வந்து இப்போ அந்த படத்தை வந்து இயக்கிட்டு இருந்தார் அந்த லொள்ளு சபா எபிசோட. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா யோகி பாபுவும் பார்த்தீங்கன்னா அந்த தொலைக்காட்சிக்கு போகிறது வர்றது வாய்ப்பு கேட்கறது இப்படி இருக்கும்போது இந்த லொல்லு சபாவில் ராம்பாலாவோட சின்ன சின்ன வேலைகள் செய்கிறது அது இதுன்னு உதவியாளர் மாதிரி வந்து யோகி பாபு இருந்திருக்காரு. சார் இந்த இது நான் நடிக்கிறேனே சார், இது எனக்கு கொடுக்குறீங்களா, இந்த அது எனக்கு கொடுக்குறீங்களா, கேட்டு கேட்டு வாங்குவாங்க. ஏன்னா நடிக்க ஆர்வம் உள்ளவங்க ஏதாவது ஒரு காட்சியில் வந்துட மாட்டோமான்னு ஒரு ஆர்வத்தில் கேட்டு வாங்குறது தான். அப்படி வந்து யோகி பாபு நிறையா வந்து கேட்டு கேட்டு வாங்கி அதில் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும்போது சிவகார்த்திகேயனே பார்த்தீங்களா நேற்றுக்கு வந்து அந்த vj bhavana அவங்க பேசும்போது எஸ்கே சிவகார்த்திகேயன் அப்படின்னு தான் பேசுகிறாங்க. ஏன்னா அந்த கமாண்ட், அதாவது அவங்க வந்து ஒரு பாப்புலரான வந்து ஒரு விஜேவா இருக்கும்போது சிவகார்த்திகேயன்லாம் வந்து சாதாரணமாக அது இது இது இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தார். அப்படிங்கிறதுனால அந்த பழைய பழக்கத்தில் ஒரு கமாண்டில் தான் பேசுகிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா மக்கள் மனசுல இடம் பிடிச்ச ஒரு முக்கியமான கதாநாயகனாக வந்துட்டார். 75 கோடிக்கு மேலே இன்னைக்கு சம்பளம் வாங்க ஆரம்பிச்சார். சினிமாவில் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய இடத்தை அடைஞ்சிட்டாரு. இருந்தாலும் அவர் அவங்க பேசும்போது எஸ்கே சிவகார்த்திகேயன் சொல்றதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து சில நேரங்களில் அவங்களுடைய பழைய பழக்கத்தினால பேசுறாங்கன்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட, இங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு ஷோ நடத்த வந்திருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு நெறியாளராக வந்திருக்கீங்க, ஒரு ஆங்கராக வந்திருக்கீங்க, அங்கே வந்து ஒரு சீஃப் கெஸ்டாக வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த ஷோக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும்ல, அதெல்லாம் கொடுக்காத மாதிரி தான் பேசுகிறாங்க. இப்போ யோகி பாபு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் அவங்க பார்த்துருப்பாங்க. எப்படி பார்த்துருப்பாங்க, அதாவது வந்து எப்படியாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி நின்னது, கை கட்டி நின்னது, அந்த காலகட்டத்தில் யோகி பாபு பார்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு யோகி பாபுவோட வளர்ச்சியை நம்ம கேட்க வேணாம். யோகி பாபு வந்து பயங்கரமான ஒரு பெரிய ஸ்டார் ஆயிட்டாரு. ஸ்டார் ஆயிட்டாரு அப்படின்னா அதுக்கு வந்து யாருமே இல்லை, அதாவது வந்து யாரும் ஆளே இல்லாத ஊர்ல நான் தான் ராஜாங்கிற மாதிரி வந்து சேர் போட்டு உட்காந்துருக்காரு. அவர் நடிக்கிறதெல்லாம் காமெடின்னு இன்னைக்கு வந்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன பண்ணுறது, யாருமே காமெடி இல்லையே. சந்தானம் போயிட்டாரு, வடிவேலு போயிட்டாரு, எல்லாரும் போனதுக்கப்புறம் யோகி பாபு வந்து இன்னைக்கு வந்து சினிமா, தமிழ் சினிமாவில் காமெடி நடிகர் அப்படின்னா யோகி பாபு தான். அப்போ எல்லாருமே யோகி பாபு தேடி போக ஆரம்பிச்சிட்டாங்க, கோடிகளில் சம்பளம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, பெரிய நடிகர் ஆயிட்டாரு. இப்போ வந்து எப்படி சொல்றது, ரஜினிகாந்தோட, கமலஹாசனோட, விஜய், அஜித் எல்லா ஸ்டாரோடையும் யோகி பாபு நடிக்கிறாரு. யோகி பாபு இருக்கணும் அந்த படத்தில் அப்படிங்கிற அளவுக்கு வந்து யோகி பாபுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கிடைச்சிருச்சு. அந்த பழைய விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது வந்து நம்ம வந்து பெரிய உயரத்தில் இருந்த ஒரு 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 விஜயவா இருக்கும்போது கையை கட்டி நின்னவர் இன்னைக்கு வந்து ஒரு முதல் வரிசையில் சேர் போட்டு உட்காந்துருக்காரு. அந்த படத்தோட ஹீரோ வேற அவர் தான். அதாவது ஆர்டினரி மேன் ஜெயம் ரவி தயாரிக்கிற படத்தோட ஹீரோ யோகி பாபு தான். தயாரிப்பாளர் ஜெயம் ரவி, இயக்குனர் ஜெயம் ரவி அந்த படத்துல தான் வந்து யோகி பாபு இயக்க போறார். ஸோ இந்த நட்பு அடிப்படையில் இது நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இந்த இது எப்படி சொல்றது, மைண்ட் வாய்ஸ், இந்த கேமே யோகி பாபுக்காண்டி விளாண்ட மாதிரி இருக்கு.
ஓகே,
இது வந்து இப்படி பேசினாதான் யோகி பாபு எங்கேயாவது ட்ராப் பண்ணி பிடிக்க முடியும், அசிங்கப்படுத்த முடியும் அப்படிங்கிறதாண்டி பப்ளிக்லேயே அசிங்கப்படுத்தின மாதிரி இருக்கு, கேவலப்படுத்துற மாதிரி இருக்கு. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா, ஏன் பத்தியாடா டேய், நீ என்னதான் நீ பெரிய ஆளாக இருந்தாலும் நான் வச்சு செஞ்ச பத்தியா பப்ளிக்ல, அதாவது ஒரு சோசியல் மீடியாவில் இன்னைக்கு வந்து வீடியோவா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற ஒரு இடத்துல வந்து உன்னை வந்து வச்சு செஞ்சுட்டேன் பத்தியா, இன்னைக்கு ஒரு பேச்சு பொருளா யோகி பாபு வச்சு செஞ்ச பாவனா அப்படி கூட எனக்கு மரியாதை தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூடாக தான் அதை வந்து பண்ணியிருக்காங்க. முதல்ல வந்து பாவனா வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதாவது நீங்கள் வந்து பாப்புலரான கம்பேர் பண்ணுற ஒரு கம்பேர் விஜேவா இருக்கலாம், அதெல்லாம் இங்கே முக்கியம் கிடையாது. இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் 5 லட்சத்துலேருந்து 8 லட்ச ரூபா அவங்க சம்பளம் மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்படி நீங்கள் வந்து 8 லட்ச ரூபா சம்பளம் வாங்கியிருக்காங்க.
அன்னைக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு மட்டும் 8 லட்ச ரூபா அவங்களுக்கு ஃப்ரீயாலாம் வந்து பண்ணி கொடுக்கல.
ஸோ ஃப்ரீயாக எப்படி வந்து பண்ணி கொடுப்பாங்க? யார் வந்து ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுப்பாங்க?
அப்போ பணத்துக்காக வந்து பேச வந்துட்டு
விஜே எந்த விஜே எந்த காலத்துல வந்து ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க? நட்பின் அடிப்படைங்கிறது வேற. இது வந்து ஒரு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காசு வாங்கிட்டு பண்றதுல தப்பே கிடையாது. இது வந்து ஒரு வியாபாரம்.
இல்லை, சம்பளத்து வேலைக்கு வந்திருக்காங்க.
ஆமா,
வேலைக்கு வந்த இடத்துல அவங்க வேலையை செய்யாமல் தான் தனிப்பட்ட வன்மத்தை, யோகி பாபு இன்னைக்கு ஒரு லீடிங் ஆக்டராக இருக்காரு, எந்த படத்தில் போட்டாலும் யோகி பாபு ஓடுறாரு. அந்த இடத்துல அவ்வளோ பேர் முன்னாடி பாவனா தன்னுடைய வன்மத்தை காக்கக்கூடிய அந்த தைரியத்தை எப்படி அவங்களுக்கு அது கிரியேட் ஆகுது?
இதெல்லாம் வந்து எப்படின்னா, அதாவது வந்து நீங்க வந்து சந்திரமுகி படத்துல பார்த்துருப்பீங்க, அதாவது கங்கா முழுசா சந்திரமுகியா மாறுறத பார் அப்படின்னு வந்து ரஜினி கூப்பிட்டு காமிப்பார்ல பிரபுகிட்ட. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிறது அந்த இடத்துல வெளியில வரும், கங்காவா இருப்பாங்க.
உள்ள இருக்கிறது வெளியே வருது.
ஆனா யோகி பாபா பார்த்தோன்னே சந்திரமுகியா மாறிட்டாங்க.
ஓகே,
மாறி யோகி பாபா வந்து இந்த இடத்துல நான் வச்சு செய்யறேன், இது வந்து பப்ளிக் இடம், முடிச்சு விட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து திமிரில் பண்ணாங்க. ஆனா யோகி பாபு வந்து அது ஒரு லைட்டா சூடாகி அவரும் பார்த்தீங்கன்னா உரசுற லெவலுக்கு வந்துட்டாரு.
கரெக்டாக மேனேஜ் பண்ணிட்டார்.
அடுத்து ஏதாவது பேசியிருந்தாங்கன்னா பெரிய சண்டையில போய் முடிஞ்சிருக்கும். ஆனா அதை வந்து தவிர்த்துட்டாரு யோகி பாபு. எப்படி அது வந்து அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு சமாளிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும் இந்த இடத்துல எப்படின்னா, யோகி பாபுவும் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல நம்ம பல வீடியோவில் பல காணொலிகளில் பார்க்கும்போது இந்த மாதிரி விழாக்கள் எல்லாம் சொல்லு, ஏன் நல்லா கேட்க மாட்டியா, வரமாட்டியா, அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிகார தோரணையில பேசுறாரு. அதாவது இன்னைக்கு நீங்க படிப்படியா ஒவ்வொரு காலகட்டமா நீங்க வளர்ந்து வந்திருக்கீங்க அப்படின்னும் போது எல்லா விஷயத்தையும் திரும்பி பார்க்கணும். அந்த அந்த ஒரு திமிர்த்தனமான பேச்சு இருக்கு பார்த்தீங்களா, அது யோகி பாபுட்ட இருக்கும். நீங்க பழைய காணொலிகள்லாம் போய் பாருங்க, ஏதாவது விழா மேடையெல்லாம் பாருங்க. அவன் வந்தான் நெல்சன் வந்து ஒரு இயக்குனர், உங்களுக்கு நண்பரா இருக்கலாம். விழா மேடைன்னு வரும்போது நெல்சனை வந்து நெல்சன் அப்படின்னு சொல்லலாம், இல்ல சார்னு சொல்லலாம். சார்னு சொல்ல விருப்பப்படாட்ட கூட நெல்சன் சொல்லலாம். அவன் வந்தான், நில்லுன்னா, போனா அப்படின்னா, ஏய் கொல்றப்பா நீனு அப்படின்லாம் சொன்னா அப்படின்லாம் ரஜினியே ஒரு இதுல சொல்லியிருந்தார்ல, அதாவது வந்து இந்த அதாவது எப்படி ஜெயிலர் ஆடியோ வெளியீட்டுல சொல்லியிருந்தார்ல, அதாவது வந்து இது போதும் அப்படின்னாரு. அப்புறம் அது பண்ணேன், அது இது கொஞ்சம் பெட்டரா இருக்கா இருக்குங்க, இல்லை இது ரெண்டு நடுவில் பண்ணல, அதை மிக்ஸ் பண்ணி பண்ணுங்க, கொல்றா சார் இவர் அப்படின்னு சொல்லி சொன்னான்னு சொன்னேன்ல, அது ரஜினியே சொன்னார்ல. அந்த மாதிரி இன்னைக்கு வர யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இயக்குநர்களுக்கு மரியாதையே கொடுக்கறது இல்லை. நியாயமா பார்த்தீங்கன்னா இயக்குனர் என்பவர் அந்த ஆளுமையோட இருக்கணும். அந்த ஆளுமையோட இருக்கிற அந்த இயக்குநர்கள்லாம் இன்னைக்கு யாரும் இல்லை. அந்த காலத்துல பாரதி ராஜா, பாலச்சந்தர், பாலு மகேந்திரா, இந்த மாதிரி பிரபலங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இயக்குநர்கள்லாம் ஆளுமையோடு இருந்தாங்க. இன்னைக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க. எல்லாமே இயக்குனர் வந்து ஒரு நடிகை வாடாங்கிறான், ஒரு நடிகனை இயக்குனர் வாடா போடாங்கிறாரு, மியூசிக் டைரக்டர் வாடா போடாங்கிறாங்க. இதெல்லாம் சகஜமா போச்சு. பட் இருந்தாலும் ஒரு விழா மேடையில யோகி பாபுமே கொஞ்சம் மரியாதையோட பேசணும். அதை வந்து யோகி பாபு பல நேரங்களில் வந்து கடைபிடிக்கிறது இல்லை. ஸோ இன்னைக்கு பாவனா பார்த்தீங்கன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா திமிர்த்தனமா பேசி யோகி பாபுக்கு ஒரு சூடு கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன ஆகி போச்சு, அதாவது யோகி பாபுவை அசிங்கப்படுத்திய பாவனா. எல்லாரும் பாவனாவை தான் திட்டுறாங்க, அது பாவனா தான் திட்டுவாங்க, அது வேற விஷயம். ஆனா யோகி பாபையும் அசிங்கப்படுத்துற பாவனான்னு சொல்லும்போது யோகி பாபுக்கு அசிங்கம் தானே.
ஓகே
அப்ப யோகி பாபுவும் இதுல இருந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். என்னன்னா, ஒரு மேடை ஒரு விழா அப்படின்னும் போது அந்த இடத்துல நம்ம ஒரு கண்ணியம் காக்கணுங்கிறத அவரும் புரிஞ்சுக்கணும். இது வந்து அவருக்கே ஒரு பாடம். நீ அப்படி இப்படி ட்விஸ்டா பேசுறேங்கிற பேர்ல வந்து கவுண்டமணி பேசுவார்.
ஓகே,
சினிமா பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கவுண்டமணி பேசுவார்.
அது வேற மாதிரி இருக்கும் சார்
அவரோட வயசு, கவுண்டமணியோட வயசு என்ன, கவுண்டமணியோட அனுபவம் என்ன, கவுண்டமணியோட பழைய பார்த்தவங்களுக்கு எல்லாருமே தெரியும்.
அனுபவம்.
அதாவது வந்து நக்கல் நையாண்டி எல்லாமே வந்து கவுண்டமணியோட பேச்சுல தான் இருக்கும், மனசுல எதுவுமே இருக்காது. புரியுதா உங்களுக்கு? ஒவ்வொரு கவுண்டமணியும் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர் தான். ஆனா இதெல்லாம் ஃபாலோ பண்ணி யோகி பாபு இன்னைக்கு பண்றாரு பார்த்தீங்களா, இது தப்பு. இதே மாதிரி வடிவேலு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா, அதாவது வடிவேலுவாது இவ்வளோ ஆழம் காட்ட மாட்டார், காமெடி கலந்து தான் பேசுவார். ஸோ இது மொத்தத்துல இந்த சம்பவம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப தவறான ஒரு முன்னுதாரணமா இருக்கும், இருக்கக்கூடாது இந்த மாதிரி.
எனிவே சார், யோகி பாபு சொன்னீங்க யோகி பாபு பல பேரை வச்சு செய்வார். ஆனால் யோகி பாபுவே பாவனா வச்சு செஞ்சுட்டாங்கன்ற அந்த நிலைமை இப்போ ஏற்பட்டிருக்கு. அப்படியே பேக் ஃபயராக போகணுன்னா நெட்டிசன்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இதே தான் மணிமேகலைக்கு பிரியங்கா பண்ணது அப்படின்றாங்க. ஏன்னா அந்த ஆங்கருன்றது அந்த பொறுப்பை அவங்க எப்படி ஏற்றுக்கிறாங்கன்னு தெரியல. ஆங்கருன்றவங்க அந்த ஷோவை வழிநடத்துறவங்க, நெறியாளன்றவங்க நெறிப்படி எல்லாருக்கும் எல்லாருக்கும் சமமாக எல்லாமே நினைக்கிறவங்க. ஆனால் அந்த ஆங்கருன்றவங்க நான் நினைக்கிறதா இங்கே நடக்கணும், நான் வைக்கிறதா சட்டம், அந்த ஷோவே ஒரு இயக்குனர் நினைக்க வேண்டியதை ஒரு ஆங்கர் நினைக்கிறாங்கன்ற போது அன்னைக்கு மணிமேகலைக்கு நடந்துச்சு, இன்னைக்கு யோகி பாபுக்கு நடந்திருக்கு, நாளைக்கு யாரோ. அப்போ இந்த ஆங்கருங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும்னு இப்போ வந்து நெட்டிசன்கள் எல்லாமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சினிமா விமர்சகர்கள் பத்திரிகையாளர்களோட இப்போ பார்க்குறவங்க ரொம்ப புத்திசாலியாக இருக்காங்க. ஒரு ஒரு மேட்ரையும் நோட்டை பாயிண்ட் பண்ணி இவங்க அன்றைக்கி இது பண்ணாங்க இது பண்ணாங்கன்னு. இப்போ யோகி பாபு விஷயமே சொன்னீங்க, பல இடத்துல அவர் வந்து நாகரிகமாக பேச மாட்டார், கொள்ள மாட்டார். அதை வந்து இன்னைக்கு பாவனா அவங்களுக்கு பண்ணி கேட்டாங்க. இந்த ஆங்கர்ஸ் பண்ணுற அந்த ஆட்டிடியூடை எப்படி சார் நினைக்கிறீங்க? இப்போ பிரியங்கா மணிமேகலைக்கு பண்ணது, இப்போ பாவனா யோகி பாபுக்கு பண்ணுறது, நாளைக்கு யார் யாரை பண்ணுவான்ற நிலைமை தாண்டி தாண்டி போதில்ல, இந்த ஆட்டிடியூடை எப்படி சார் பார்க்குறீங்க?
இது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அந்த தொலைக்காட்சி வந்து ரொம்ப பிரபலமான தொலைக்காட்சி. அந்த தொலைக்காட்சியில் பண்ணுற ஷோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஹிட் அடிச்சிருது. ஸோ இந்த பிரியங்காலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் ஆங்கர் அவங்க பார்த்தீங்கன்னா டாமினேஷன், அதாவது வந்து ஒரு அந்த அவங்களுடைய நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கணும், டிவி பார்க்குற ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிவி சீரியலில் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அதாவது நம்ம நேரில் பார்த்தா சல்யூட் கூட அடிக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஆளுங்களை அந்த பெண்கள்லாம் உட்காந்து டிவியில் பார்த்துட்டு அப்படி பண்ணுறாங்க, அந்த இந்த மாதிரி என்ன மாதிரி சூரிதார் போட்டு வந்திருக்கு, என் ட்ரெஸ் இன்னைக்கு பிரியங்காவோட ட்ரெஸ்ஸை பார்த்தியா போட்டுருது, ஒரு செயின் போட்டுருந்துச்சு பார்த்தியா, ஒரு வளையல் போட்டு கட்டியிருக்க வாட்சப்பர் அப்படிலாம் பேச ஆரம்பிக்கிறாங்கன்னொன்னே இது வந்து பொது இடங்களுக்கு அவங்க போறாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு வந்து அது பெரிய மரியாதை கொடுக்குறாங்க. அவங்க வந்து ஒரு நெறியாளர் தான், ஒரு ஆங்கர் தான், ஆனால் வந்து பெரிய மரியாதை கொடுக்குறாங்க. காரணம் என்னன்னா, திரையில நீங்க தானே வரீங்க. அப்போ திரையில வரும்போது அந்த பிரியங்கா பிரியங்கா பிரியங்கான்னு போகும்போது நீங்க ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து புகழ், பதவி, பணம் எல்லாம் வரும்போது அங்கே உங்களுக்கு பணிவு வேணும். அந்த பணிவு இருந்தால் மட்டும்தான் அதை வந்து நீங்கள் நிரந்தரமாக தக்க வச்சுக்க முடியும். அப்போ ஒரு டிவி ஷோ, அந்த டிவி ஷோவில் ஒரு ஷோ நடத்துகிறோம், அந்த இடத்துல நம்ம வந்து உச்சிக்கு போகிறோம். அந்த டிவி ஷோக்காரங்களும் என்ன நினைக்கிறாங்க, இந்த பிரியங்கா இருந்தால் தான் இந்த ஷோ நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த நிலைமைக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம் போது ஒரு ஆணவமான ஒரு எண்ணங்கள் அவங்களுக்கு வந்து வந்துருது. ஸோ அதுக்கப்புறம் வந்தவங்க தான் மணிமேகலை. மணிமேகலை வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு பிடிக்கல, மணிமேகலையும் வந்து பேரெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, மணிமேகலை பற்றியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ மணிமேகலை வந்து பிடிக்காம, அதாவது நம்ம வந்து பாப்புலராக இருக்கோம், ஒன் மேன் ஷோ, அதாவது வந்து ஒன் மேன் ஷோ நான் மட்டும்தான் இங்கே அப்படிங்கிற மாதிரி இருந்தோம். மணிமேகலை வந்து பேர் வந்து இப்போ வந்து அவங்களுக்கும் கிடைக்குது, புகழ் வந்து ஷிஃப்ட் ஆகும்போது அது பொறுக்க முடியாம பயங்கரமா அவங்களோட சண்டை போட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரவுடித்தனமா சண்டை போட்டாங்க. எந்த அளவுக்கு சண்டை போட்டு அதுவே பெரிய சர்ச்சையாகி அவங்க வெளியே அந்த ஷோ விட்டே போயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க நல்லா தான் இருக்காங்க, வேற ஷோஸ்லாம் பண்ணிட்டு மணிமேகலை நல்லா தான் இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு இதை நம்ம இன்னும் குக்குத் கோமாளி சொல்லும் போது ஒரு விஷயம் சொல்லணும். அதாவது என்னன்னா, அஸ்வின் ஒரு நடிகர் பார்த்தீங்களா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதன் மூலமா பெரிய வெளிச்சத்துக்கு வந்தார். யாரா அந்த அஸ்வின்னா ஒரு 4, 5, 8 ஷோல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூக்கி விட்டுருச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது அப்போ அங்கே உங்களுக்கு தன்னடக்கம் வரணும். நான் சொன்னேன்ல, பணி வரணும். பணி வரலைன்னா என்ன ஆகும்? அவர் என்ன சொன்னார், நான் 40 கதை தூங்கிக்கிட்டே கேட்டேன், அதை கேட்டேன், இதை கேட்டேன்னு சொல்லி மொத்தமாக தூக்கி போட்டாங்க. இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் என்ன தெரியுமா, சோசியல் மீடியாவில் எல்லா விஷயங்களையும் மக்கள் கவனிக்கிறாங்க, எல்லா விஷயங்களையும் மக்கள் டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது அப்படி இது இப்படி, இது பேசுறது சரியா தப்பா. பிரியங்கானா பிரியங்காக்குள்ள மரியாதை இருக்கு, ஆனா பிரியங்கா சரி தப்பா தெரியானா தப்புனா தப்புன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, சுட்டி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாவனா விஜய் வந்து பண்ணது வந்து இந்த மேடையில் பண்ணது, இந்த வந்து பொது விழாவில் பண்ணது எல்லாருமே கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரியான எண்ணங்கள் அவங்களுக்கு வர்றதுக்கு காரணம் என்னன்னா, அந்த புகழ், அந்த பேர், அந்த இதெல்லாம் வரும்போது அளவுகது, அதாவது எதிர்பார்க்காத ஒரு விஷயம், நடக்காத விஷயம், கனவுல கூட இப்படி நம்ம வாழ்வோமான்னு நினைக்காத விஷயம், அது நடக்கும்போது எல்லாரும் பார்த்து, அதாவது வந்து இது பாவனா பாவனா பிரியங்கா பிரியங்கான்னா என்ன ஆகும், அந்த புகழை உள்ளே ஏற்றுக்கிறீங்க. நீங்கள் எப்போவுமே தெரியல, எப்போவுமே ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. நான் எல்லா இடத்துலையுமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது பணம், புகழ், பதவி இதெல்லாம் கிடைக்கும் போது மரியாதையாக, கவனமாக, அன்பாக, பணிவாக இருக்கணுங்கிறதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு யார் தெரியுமா? நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். அவருக்கு கிடைக்காத உச்சமா, அவருக்கு கிடைக்காத புகழா, அவருக்கு கிடைக்காத பேரா, இன்னைக்கு பாருங்க எளிய மனிதர், அதாவது வந்து சாதாரண ஆள் தான் நான் அப்படிங்கிறார். அது ஒரு பேட்டியில வந்து அவர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது எப்படி சார் இவ்வளோ எளிமையா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கம்பேர் பண்றவங்க கேட்குறாங்க. அதுக்கு அவர் பதில் சொல்றாரு, நான் எளிமையா இருக்கேன் அப்படின்னு நினைச்சி எல்லாருமே கேட்குறாங்க. நான் போறது ஃபாரின் காரு, பெரிய பங்களால வாழ்றேன், எல்லாம் வாழ்றேன், ஆனால் எளிமையா இருக்குன்றாங்க அப்படிங்கிற அந்த அளவுக்கு வந்து தன்னை அவ்வளோ அந்த வசதிகள் இருந்தால் கூட அவர் எளிமையா வச்சுக்கிறார். ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா, இவங்க வந்து நல்ல ஒரு வாழ்க்கை வரும்போது அந்த வாழ்க்கையை வந்து ரொம்ப கவனமாக நம்ம பார்த்துக்கணும். இப்போ மாதம்பட்டி ரங்கராஜ் பெரிய சமையல் கலைஞராக வந்தார், குக்கூத்தி கோமாளியில் இன்னைக்கு பாப்புலராக இருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற எல்லா பிரபலங்களுக்கும் பெரிய சமையல்காரராக இருக்காரு, பெரிய பேரோட புகழோட ஒரு தனி ஃப்ளைட்டில் வந்து போகிற அளவுக்கு இருக்காரு. பாருங்க, வாழ்க்கையில் ஒரு சர்க்கிள் அந்த ஜாய் கிறிஸ்டிலாவால். ஸோ இதெல்லாம் வந்து தவிர்க்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுதான் இது என்னன்னா, எந்த ஃபீல்டாக இருக்கட்டும், அது வந்து ஒரு பாடுற ஃபீல்டாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு நடிகராக இருக்கட்டும், விஜேவாக இருக்கட்டும், ஆர்ஜேவாக இருக்கட்டும், யாராவனா இருக்கட்டும், அதாவது வந்து நீங்கள் வந்து மனிதர்களோட மனிதராக, சக மனிதர்களாக வந்து எல்லாரோடையும் அன்பாக பேசி பழகி பிரியமாக இருந்தீங்கன்னா அந்த மரியாதை எப்போவுமே கிடைக்கும். அந்த மரியாதை தான் உங்களுக்கு உண்மையாக கொடுக்கப்படுற மரியாதை.
இந்த காணொலி பார்த்தாச்சு, இது சம்மந்தப்பட்டவங்க எதனா வாய் திறக்கிறாங்களா, அதுக்கு அடுத்தப்பட்ட செய்திகளை எதனா வரதா சந்திப்போம். பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.